கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதாவது, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள், அது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள், அது உங்களுக்கு நலமாக இருக்கும். அதாவது கர்த்தருக்குள் படுகிற சந்தோஷம். ஏன் அந்த வார்த்தை அப்படி சொல்லப்படும் அப்படின்னா, எந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே எது நடந்தாலும், எந்த சூழ்நிலையிலே நாம் இருந்தாலும், நாம் கர்த்தருக்குள்ளே நாம் சந்தோஷமாய் இருக்க கற்றுக்கொள்ளணும். சபைக்கு பவுல் எழுதுகிறார், கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள், அது உங்களுக்கு நலமாக இருக்கும். கர்த்தருக்குள் சந்தோஷப்படுவது அது உங்களுக்கு அது நலமாக இருக்கும், அது நல்லதாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஏன்னா தொடர்ந்து நம்ம அந்த பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்திலே 4ல் வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி எழுதுகிறார். அப்போ கர்த்தருக்குள்ளே நாம் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளணும். கர்த்தருக்குள்ளே சந்தோஷப்பட நாம் கற்றுக்கொள்ளணும். நம் கர்த்தருக்குள்ளே நம்மை சந்தோஷப்படுத்தி கொள்ளும் பொழுது, சந்தோஷப்படும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையிலே அது நமக்கு ஒரு நலமாக இருக்கும், அது நல்லதாகவே இருக்கும். ஏன்னா தாவீது இக்கட்டான நேரத்திலே அந்த 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? அதாவது கர்த்தருக்குள்ளே தன்னை தடப்படுத்தினான். எல்லாவற்றையும் இழந்து நின்ற அந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் இழந்து அதிகமான மிகவும் நெருக்கப்படுகிற அந்த நேரத்தில் அவன் செய்த காரியம் என்ன அப்படின்னா, அவன் கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தினான். கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்துகிற ஒரு காரியம். கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தின தாவீது தேவனுடைய ஆலோசனையை பெற்று அவன் இழந்து போன எல்லாவற்றையும் அவன் திரும்ப பெற்றுக்கொண்டான், திருப்பி கொண்டான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கங்கள், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் கூட, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் கர்த்தருக்குள்ளே நாம் திடப்படுத்தணும். நீங்கள் உங்களை திடப்படுத்தி கொள்ளணும். கர்த்தருக்குள்ளே நாம் திடப்படும் பொழுது தான் தேவ ஆலோசனை நம்ம பெற முடியும். தேவன் நமக்காக யுத்தம் பண்ண முடியும்.
நாம் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்ம தோல்விகளை, இழப்புகளை, பிரச்சனைகளை நாம் நினைத்தோமானால் நம்ம வாழ்க்கையில் நாம் சோர்ந்து போயிடுவோம், அடுத்த காரியத்தில் போக முடியாது. ஆனால் கர்த்தருக்குள்ளே நம்மை திடப்படுத்தி கொள்ளும் பொழுது, கர்த்தருக்குள்ளே நாம் சந்தோஷப்படும் பொழுது, நிச்சயமாகவே தேவன் சந்தோஷப்படும்படியாக தொடர்ந்து நீங்கள் சந்தோஷப்படத்தக்கதாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆகவே இந்த நாட்களில் வேதத்தின் அடிப்படையில் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள், அது உங்களுக்கு நலமாக இருக்கும். கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருங்க, அது உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே இருக்கும், நல்லதே நடக்கும். கர்த்தருக்குள்ளே உங்களை திடப்படுத்துங்க, கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். எதையும் நினச்சி நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. சந்தோஷமாக இருங்கள், கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருங்க. நிச்சயமாய் அது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும், நல்லதே நடக்கும். கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.